இங்கு இருக்கும் நண்பர்கள் உறவினர்கள் தோழர்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆளுமைகள் எல்லோருக்கும் எனது வணக்கமும் நன்றியும் இந்த நிகழ்வுகள் எல்லாமே எதுவும் ஒரு திட்டமிட்ட நிகழ்வாகவே எனக்கு தெரியல என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு நான் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது இந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அவர் வந்து என்னை என்னை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு அவர் என்ட்ட என்ன சொன்னார்னு கேட்டிங்கனாக்கா சரி நாள் எங்கே சார் இருந்தீங்கன்னு கேட்டார் எனக்கே தெரியாது நான் ஒன்றும் இதுலாம் திட்டமிட்டு வரல இந்த மேடைக்கு வரணும்னு எழுத புத்தகம்னு நினச்சதில்ல எதுவுமே ஒரு இது கிடையாது எல்லாமே ஒரு விபத்து மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து அப்போ அவர் கேட்டார் ஏன் சார் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ரிசர்ச்சில் இருந்தேங்கிறீங்க அப்புறம் எப்படி இங்கே மாதிரி பப்ளிக்கு வந்தது ஏன் அப்படின்னு கேட்டார் குடும்ப தாங்காமல் தான் வந்தேன் அப்படின்னு சரி நமக்கு என்ன வேலை இருந்தால் எடுத்துக்கல இல்லையா அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பித்து எழுத ஆரம்பித்தேன் எழுத்து எழுதுங்கிறது காமராஜர் வந்து மின்னம்பு ஆரம்பிச்சதுக்கப்புறம் வற்புறுத்தி எழுத வச்சது அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் மாறும்போது நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வந்துடும் இல்லையா தொடர்ந்து எழுதுறது அப்படிங்கிறது அதுக்கு பிறகு பேசுகிறது பேசுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா முத முதல்ல பன்னீர் வந்து சன் நியூஸில் எடிட்டராக இருக்கும்போது என்ன ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது கூப்பிட்டு நான் திட்டினது ஞாபகம் இருக்குது என்னென்ன ஒரு கேள்வி கேட்டாக்க அப்போலாம் எனக்கு உடனே இப்போ எல்லாரும் சொல்கிறீங்க நான் உடனே டகா டகாரன்னு பதில் சொல்கிறான்ட்டு அப்போ பற்றி வந்து என்கிட்ட ஒரு கேள்வி டபிள்யூடிஓ பற்றி இங்கிலீஷில் அப்போ அவர் இங்கிலீஷ் என்னோடய எடிட்டர் அவர் இன்டர்வியூ இங்கிலீஷில் அப்போ அவர் கேள்வி கேட்டோன்னு நான் சொன்னேன் ஒரு நிமிஷம் யோசிச்சு அக்கடமிக்ஸில் சாதனமாக அப்படி தான் பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் உடனே டகாரெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம் விவாதம் கிடையாது இப்போது பொறுப்பாக பதில் சொன்னால் இப்போ சக்கத்துக்கே பிடிஞ்சிருவானுங்கன்ட்டு ரொம்ப யோசித்து பதில் சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷமாக முன்னு அப்படி இருந்துட்டு அப்புறம் பதில் சொன்னேன் பண்ணிடுறேன்ட்டு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு டிவிலாம் என்னென்னு தெரியுமா ரெண்டு நிமிஷம் தான் என்னன்னு தெரியுமா ஏன்னா ஒன்றுமே புரியுது இல்லை டிவினால் என்னன்னு தெரியுமா ரெண்டு நிமிஷமாக என்னன்னு தெரியுமா இங்கே ஒவ்வொரு செகண்டும் காசு எப்படி இந்த ரெண்டு நிமிஷம் நாங்கள் ஒரு போட்டோம்னா சன் டிவிக்கு எத்தனை கோடி வருமானம் இருக்கணும்னு சொன்னது ஞாபகம் இருக்க இப்படியே ஆரம்பித்த தான் அது இப்படி வந்து இன்றைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விதா ஆக்சுவலாக வந்து ராஜன் வந்து அழகாக சொன்னாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த எப்படி கரஞ்சட்டை பதிவு பக்கத்துக்கு இந்த புத்தகங்கள் போய் சேர்ந்தது அப்படின்ட்டு அவர் வந்து தொலை என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பென் ட்ரைவில் இந்த என் லேப்டாப் முன்னாடி இருந்த ரிசர்ச்சராக இருக்கும்போது அந்த எல்லாம் போயிடுச்சு பென் டிரைவில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் அதை ஒரு காப்பி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டேன் நீங்கள் எது வேணுன்னு பண்ணிக்கீங்கன்ட்டு அவர் வந்து என்ன சொன்னார் என்கிட்ட இந்த புக்கு போட போகிறேன்னாரு எங்கள் இதெல்லாம் போய் புக்காக போடுறீங்க இதெல்லாம் யாருங்க வாங்குவோம் இதை போய் எங்கள் புக்காக போடுறீங்க என்ன வட்டா இல்லை இல்லை இதெல்லாம் அறிவு அறிவு தளத்தில் இருக்கணும் அந்த பொதுமக்கள் தளத்தில் இருக்கணும்னு ஏதாவது சொன்னார் சரின்னு விட்டுட்டேன் அப்புறம் பார்த்தா அது தமிழில் மொழி பேக்கிறேன்னாங்க இது சரி தமிழ் எதுக்கு மொழி பேக்கிறீங்க அப்படின்னாக்க இல்லை இல்லை இது ஆங்கிலத்தில் இருக்கிறத விட தமிழில் இருந்தால் சரி தமிழில் மொழி பேசி தமிழில் தான் போட போகிறாருன்னு பார்த்தா அப்புறம் வந்து சொல்கிறாரு ரெண்டு நான் இங்கிலீஷும் போட போகிறேன் இப்போ பார்த்தா அது கருப்பா போகிறார் ஏற்று விட்டு போகிறார் என்னான்ட்டு எனக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்குது தமிழில் இருக்கிறது இங்கிலீஷில் படிப்பேன் இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில் படிப்பேன் அப்படின்னு ஆனால் எல்லாருக்கும் பெரிய அடைஞ்சல் கொடுத்துருங்க எனக்கு வேணும்னு தெரிஞ்சுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாடப்புத்தகத்தை படிக்கிறத விட இன்னும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா அப்படி தானே இது வந்து முதல் முறை இல்லை அதையும் சொல்லிடுறேன் நான் ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எனக்கு அநேகமாக எந்தாவது ஆறாவது புத்தகம் வெளியிட்டு விழான்னு நினைக்கிறேன் அந்த அது அது மட்டும் இல்லை புத்தகங்களை பற்றி விவாதத்து கூட்டம் நடத்தினா அந்த புத்தகத்தை தவிர மீது எல்லா விவாதமும் நடந்திருக்கு அப்படின்னு நான் பார்த்துருக்குறேன் இந்த புத்தகம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி அதாவது இந்த பொறுப்பு வர்றதுக்கு கொரோனாவுக்கு முன்னாடி அதோட எழுதுறதுனால நின்று போச்சு எனக்கு கிட்டத்தட்ட அப்போது அது வரைக்கும் எழுதுனது தான் இந்த புத்தகங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த ஆய்வு மேற்கொண்டு எழுதுனோம் அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்பொழுது இதை ஆய்வு பண்ணுறது பெரும்பாடு எனக்கு அது ஒன்றும் குறிப்பாக அந்த இது இருக்குல்ல புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ன பெரிய பிரச்சனை எனக்கு அப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு மொழி தெரியாது இந்தியோ அல்லது யார் மொழி தெரியாமல் என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அவர்கள்ட்ட போய் பேசி என்ட்ரி பண்ண முடியாது பெரும்பாலும் அந்த ஆய்வுகள் பண்ணும்போது நானே தான் போய் பண்ணுறது வழக்கம் உதவி உதவி சேர்த்திங்கன்னா நண்பர்கள் இருந்தாலும் கூட ஆய்வுகள் போது நானே போய் போகணும் இது எப்படி போய் இவங்கள்ட்ட எப்படி கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல நீங்கள் ஒரு கேஸ் சொன்னீங்க தெரியுமா இம்ரான்னு இம்ரான் வந்து எப்படி ஆகிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அவனால தமிழ் பேசுறது இம்ரான் தான் எனக்கு இன்டர்பிரேட்டர் அது மாதிரி எப்படினா செயின் மாதிரி தான் போக முடியும் எப்படி போக முடியும் நான் கேட்டிங்கன்னா இம்ரான் வந்து பத்து பேரை கூட்டி எனக்கு இன்ட்ரூவ் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு கொடுத்தாருனா அதில் ஏன்னா இன்னொரு இருப்பான் தமிழ் தெரிஞ்சு கொஞ்சம் அரைவரையாக பேசுகிறவன் அவன் வழியாக போகணும் இப்படி ஒவ்வொருத்தரே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அப்படி பார்த்தீங்கன்னா இது என்னன்னு கேட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டடியாக இருக்கட்டும் அல்லது சாம்பிளாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ஸ்டடி பண்ணுற மாதிரி சயின்டிஃபிக்காக ரேண்டமாக தான் பண்ண முடியாது யார் நம்ம கிடைக்கணுன்னா அவனை வச்சு தான் பண்ணணும் அதே மாதிரி தான் அந்த வாகன உற்பத்தியும் எப்படி அப்படின்னு யார் உங்களோட பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவரோட மட்டுந்தான் பேசணும் இல்லை அவர் தான் பெரிய உற்பத்தியாளர் நான் அவரை போய் பார்த்து பேசுகிறேன்னா அவர் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க மாட்டார் அவர் எப்படி எடுப்பீங்க நீங்கள் அப்போது இந்த ஆய்வு முறைகள்லாம் எப்படினு ரொம்ப வினோதமான ஒரு ஆய்வு முறை தான் ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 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 பிக்சர் கிடைக்கும் அவ்வளோதான் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது பர்ஃபெக்டான பிக்சர் நம்மளால் சொல்ல முடியாது ஆனாலும் பிக்சரே எல்லா இருக்கலாம் ஒரு பிக்சர் இருக்குது அளவில் தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர முழுமை பெற்ற ஆய்வுன்னு சொல்கிறதுக்கோ அல்லது இதுன்னு சொல்கிறதுக்கோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்ன மாற்றம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியமான ஒன்று கரெக்டாக அந்த புத்தகம் வந்து அவர்கிட்ட ராஜென்ற நான் கொடுத்து அது ரெடி ஆகி நான் வந்து அந்த ஃபார்வேர்ட்லாம் எடுத்து எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க வந்து அவங்க என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி மைக்ரெண்ட் ஒர்க்கர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம் அவங்க என்ஜிஓ என்ஜிஓனாக்கா ஒரு சர்ச் ஆர்கனைசேஷன் அவங்க என்ஜிஓ வச்சுருக்கோம் அதில் பண்ணுறேன் அப்படின்னாங்க நீங்கள் மைக்ரண்ட் ஒர்க்கர் சர்வே பண்ணி கொடுப்பீங்களான்னு பண்ணி கொடுப்போம் நாங்கள் எவ்வளோ நாளில் பண்ணுவீங்கண்ணா பத்து நாள் பண்ணுறோம் நாங்கள் சரி உடனே ஐநூறு பேர் அறநூறு பேர் இன்டர்வியூ பண்ணணும் சொல்லி அவங்கள்ட்ட கொஸ்டர்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க இப்போ சர்வே இதுதான் அவர்கிட்ட ராஜன் நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன சொல்லிட்டு இருந்தேன் நான் ஒரு பத்து நாள் தள்ளி வச்சுருந்தோம்னா புத்தகம் வெளியிட்டு விடாவை அதையும் சேர்த்து வந்திருக்கோம் எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாக்க ரெண்டாவது பகுதி பத்து வருஷத்தில் என்ன நடந்திருக்கு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து வந்திருக்கான் அப்படின்னு இப்போ அதுபோல் வந்து பல ஆய்வுகள் என்ன பண்ணுறோம்னு மீள மீளாய்வுகள் பண்ணிகிட்டே இருக்கிறது திரும்ப திரும்ப பண்ணும்பொழுது தான் என்ன நடக்கும் என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி இந்த மாற்றங்கள் தான் நிகழ்ந்துருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அதுக்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய அரசியல் நான் அது நேரடியாக எழுதவில்லை என்ன எழுதலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி இந்த இதை பற்றி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதற்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக நான் எழுதலை இதை இது எழுதுனது எதற்கு எழுதுனது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பத்து வருஷத்துக்கு முடி அதை பாடும் பொழுது எப்பயுமே வந்து சமுதாயத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு பொருளாதாரத்தில் என்ன நடந்துட்டு வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கேள்விலாம் வரும் அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த இப்போ நீங்கள் பேசும்போது பல பேர் பேசும்போது சொன்னீங்க என்னென்னா ஒரு நம்ம ஆட்கள் வேலை செய்கிறதில்லை நம்ம ஆட்கள் எல்லாம் சோம்பேறிகள் ஆகிவிட்டார்கள் அதனால் வந்து வெளிநாட்டில் வட மாநிலங்களில் இருந்து இங்கே வந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்ட்டு அப்போ அது குறித்து வந்து நமக்கு வந்து பல கால சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு ஏதாவது விட்டு விட்டா ஒர்க் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இப்போ வந்து மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னோம்னாக்க அதுக்கு டெமோக்ராஃபிக் டேட்டா இருக்கும் ஏன்னா சென்சஸ் இருக்கும் சென்சஸ்ஸில் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் கலெக்ட் பண்ணும்போது அந்த டெமோகிராஃபி என்ன ஆயிருக்கு எப்படி அதிகமாக எப்படி குறைஞ்சிருக்கு ஆண் பெண் ஆண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க பெண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க பிறப்பு என்ன ஆகிருக்கு அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்சிடும் அதை வச்சு நமக்கு ஒரு புரிதல் வரும் அது ஒரு ஒரு பாக்ஸ் அது அதே சமயத்தில் இவன் வரான் அப்படிங்கிற ஒரு இதற்கு இது ஒரு பாக்ஸ் இருக்கும் இன்னொரு பக்கம் தொழிற்சாலை நடந்துட்டு இருக்கிறது இன்னொரு பாக்ஸ் அப்போது இந்த மாதிரி பல இடங்களில் பா வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து யோசிக்கும்போது நமக்கு ஒரு சிங்க்ரனைஸ்டு பிக்சர் அப்படின்னு சொல்கிறது அப்போ தான் நமக்கு கிடைக்கும் அப்படி கிடைக்கும்பொழுது தான் என்னென்ன நினைக்கிறன்னாக்கா நமக்கு புரிதல்கிறது இன்னும் தனியாக தெளிவாக ஏற்படும் அப்போது தமிழ்நாடு இப்போ எடுத்து பார்க்கும்போது இப்போ சுரேஷ் பேசும்போது சொன்னார் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம்னு சொன்னோம்னாக்க தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னாக்க ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்கிறது என்ன குழந்தை பெருப்ப விகிதம் இருக்குல்ல இந்தியாவிலே இன்றைக்கி லோயஸ்ட் இங்கே தான் இருக்குது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கேரளாவோட குறைவு ஒன் பாயிண்ட் ஃபோர் அதாவது ஒரு பெண் இருக்கிறார் என்றால் சொன்னால் அந்த பெண் அவருடைய வாழ்வில் முழுவதும் அவர்கள் பெறக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாலு அப்படின்னா அந்த ஒன்று புள்ளி நாலுன்னு சொல்லக்கூடாது ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது தான் ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னாக்கா அவங்க வந்து எத்தனை குழந்தைகள் இருப்பாங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூறு குழந்தைகள் அவ்வளோ தான் அதுதான் ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிறது ஃபெர்டிலிட்டி அது வந்து இந்தியாவிலேயே மிக மிக குறைவாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்கும்போது என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒன்று ஆட்கள் கை வேலை கைதான வேலை செய்யும் கை வேலை செய்கிற கைகள் என்றைக்கு குறைஞ்சி போகும் ஒன்று இன்னொரு பக்கம் என்ன செய்றோம் அப்படின்னா கல்வியை பரவலாக்குவது கல்வியை பரவலாக்குறதுனாக்கா வெறும் காலேஜ் ஸ்கூலெல்லாம் கட்டுறது இல்லை எல்லா செக்ஷனில் இருக்கக்கூடியவர்களையும் கல்விக்குள் கொண்டு வருவது அது கொண்டு வருதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம புதுமை பெண்ணு ஒரு திட்டம் கொண்டு வரோம் இப்போ பேசும்போது யார சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி முப்பத்தி மூணு அட்மிஷன் அட்மிட் ஆகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூணு விழுக்காடு அதிகமாரி காலேஜ் எஜுகேஷன் சொன்னான் அவ்வளோ பேர் அவைலபிள் இல்லைன்னு அர்த்தம் எதுக்கு லேபர் மார்க்கெட்டில் இமீடியட்டாக அவ்வளோ பேர் இல்லை இப்போ என்னோடய சுரேஷ்ரா இந்த மாதிரி ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா ஐம்பத்திரெண்டு பர்சன்ட் என்ன அர்த்தம் தெரியுமா பதினாறு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறதுல நூறு பேர் இருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் எங்கே இருக்கான் காலேஜ்லேயே இன்ஸ்டியூஷன்லேயே இருக்கான் அவன் எங்கே வரமாட்டான்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டுக்கு வரமாட்டான் எதுக்கு லேபர் அப்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் ஆளே கம்மியாக இருக்குது ஆள் கம்மியாக இருக்கிறதுல பாதி பேர் படிக்க போய்டான் பாதி பேர் படிக்க போனால் மீதி பாதி பேர் தான் இருப்பான் அந்த பாதி பேருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் எல்லா வேலைக்கும் அவன்கிட்ட தான் போகணும் அப்போது அவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா எல்லா ஹியூமன் பீயிங் மாதிரி தான் அவனும் அவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா எதில் காசு கூடாதுன்னு அதுதான் போவான் அப்போ என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா வேலைக்கு வர முடியல வர முடியலன்னு சொல்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கறது உங்களால் கொடுக்க முடியலன்னு அர்த்தம் சரி தான் வேலை செய்யாமல் இல்லை வேலை செஞ்சுட்டு தான் இருக்கான் அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா வறுமைங்கிறது இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவு என்ன தெரியுமா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லலை நம்மளது டெல்லியில் இருக்கக்கூடிய நித்திய ஆயோக் சொல்லக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் இந்தியாவிலேயே மிக மிகவும் குறைவாக ஒன்றரை விழுக்காட்டு ரெண்டு விழுக்காட்டு இருக்குது தமிழ்நாட்டில் தான் கேரளாவை விட இன்னும் கம்மி இது எப்படி சாத்தியமாகும் வீட்டில் இருந்தான்னாங்க இல்லையா இப்போ ஜி ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்கிறோம்ல படிக்க வைக்கணும்ல எல்லாமே ஃப்ரீயாக கவர்மெண்ட்டில் கொண்டுறோணுமா இல்லை அதுக்கப்புறம் காலேஜில் ஃபீஸ்னு ஒன்று இருக்குது பிள்ளைங்க அதிகமாக செலவு கொண்டுறது இருக்குது அவ்வளோ அஃபோர்ட் பண்ணி அவங்களால படிக்க வைக்க முடியுது அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம் இருக்கு வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு காலத்தில் இந்தியாவுடைய சராசரி வருமானத்தை விட குறைவாக இருந்தது தமிழ்நாடு இன்னைக்கு இந்திய சராசரியை விட கிட்டத்தட்ட ரெண்டு பங்கு இருக்கிறது தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அது எப்படி சாத்தியமானது இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்வோம்னு கேட்டிங்கனாக்க ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் இல்லைன்னு ஆகிறது அதுக்கப்புறம் ஆட்கள் அங்கேருந்து வர வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது இதெல்லாம் அப்படி நடக்கிறது தான் அப்போது இதையெல்லாம் நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது அது குறித்து கட்டுரைகள் எழுத வேண்டியதாக இருக்கிறது அப்படித்தான் இந்த பயணங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது இப்பொழுது வந்து இந்த மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வகிப்பதால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கனாக்கா இந்த ஆய்வுப் எல்லாம் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கிறது ஆனால் தனிப்பட்ட ஆய்வுகள்தான் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது ஒழிய அந்த மாநில திட்டக்குழு செய்ய வேண்டிய ஆய்வுகள் எல்லாம் பெருமளவில் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க பேப்பரில் எல்லாம் எவ்வளோ வருதுன்ட்டு இன்னைக்கு கூட ஒரு கட்டுரை வந்திருக்கிறது இன்று உள்ள என்ன டாக்டர் சக்தி அது அதே போல் வந்து அரசினுடைய திட்டங்கள் அது எப்படி செயல்படுகின்றன அப்படிங்கிறது குறித்தும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு தான் இருக்கிறோம் அதில் பல ஆய்வுகள் வந்து என்ன செய்ய முடியாதுன்னா பொது வெளியில் வைக்க முடியாது ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுனால அதனால் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம் ஆனால் எதெல்லாம் பண்ண முடிகிறதோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்போம் அதில் ஒரு வருத்தம் தான் எனக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி போய் ஒரு அரசு பணியில் போய் சேர்ந்ததுனால என்ன ஆய்வு பணியெல்லாம் முழுமையாக பழைய மாதிரி செய்ய முடியல அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது ஆனால் அதற்கு வே மற்ற இடத்துல வேறு சில வேலைகள்லாம் செய்ய முடியுதுங்கிறதுல வேறு ஒரு மகிழ்ச்சி அப்போ இது எல்லாமே ஒரு கா லைஃப்பில் எல்லாமே ஒரு காம்ப்ரமைஸ் தானே ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி இருக்கக்கூடிய கருஞ்சட்டை பதிப்பகம் அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய பேராசிரியர் சுபதி மற்றும் ராஜன் மற்றவர்கள் ஒரு உறுதியாக கூடிய கிளாஸ் உசேன் நன்றியுடையவன் அழுகிய திராவிட செல்வன் அவர்களுக்கெல்லாம் எனக்கு நன்றி நான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து வெளியீட்டு நிகழ்ச்சியில் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி க கருபணி நியப்பணத்தையும் மதிப்பெறையும் கேட்டவுடன் அவர்கள் உடனே நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னது ஒத்துக்கொண்டார்கள் அதே போல் நான் வந்து நமது மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர் வந்து இப்போ மாநில துணைத் தலைவர் அவர் ஒரு து துணைத்தலைவர் அவர்கிட்ட நான் சொன்னேன் நான் புத்தகம் வெளியிடணும் வரணும் கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு ஆனால் அதே மாதிரி ராஜாவும் ரெண்டு பேருமே என்ன பண்ணினாங்கன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய ப்ரோக்ராமை மாற்றி வச்சிருந்தாங்க இந்த நிகழ்ச்சிக்காக ஆனால் என்ன இது என்ன முந்தா நாள் நடக்க வேண்டிய செயற்குழு இன்றைக்கு மாற்றப்பட்டது இன்றைக்கு நான் மாற்றப்பட்டது மட்டுமல்ல என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மணி நேரம் தான் நேற்று இரவு பேசும்போது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் தான் நடைபெறும் அது நாலே நாலு தீர்மானங்கள் தான் அதை நிறைவேற்றிய பிறகு வந்துடலாம் உடனே பதினொன்று மணிக்கு போல் வந்துருவான்னால் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக இருந்தீங்கன்னா அதனால் வெயிட் பண்ணோம் ஆனால் இப்பொழுது தான் செய்தி வந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க அங்கே இப்போ தீர்மானம் நிறைவேறியதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய பல அணிகளை சார்ந்த அது வந்து நிறைய அணிகள் நம்ம இதில் திமுகவில் இருக்கக்கூடிய பல அணிகள் அதனுடைய செயலாளர்கள் எல்லாம் கட்சியினுடைய தலைமை அந்த செயற்குழுவில் பேச வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது முதலமைச்சர்கள் அந்த என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் இங்கே தான் இருக்கேன் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னதுனால அவர்கள் யாராலும் வெளியில் வர முடியாமலும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை என்று செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் அதனால் அவர் வரவில்லை என்றாலும் கூட அவர்களது வாழ்த்துக்கள் எல்லாம் என்னோடு இருக்கிறது என்பதை நான் நன்கறிவேன் எந்த அளவுக்கு அறிவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இது பொது வெளியில் சொல்லலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல நேற்று இரவு ஒன்பதரை மணி இருக்கும் எனது கைபேசி வந்து ஒளிர்ந்தது எடுத்து பார்த்தா யாருன்னு கேட்டிங்கனாக்கா டிஆர்பி ராஜா அதை டெய்லி பேசுவோம் பெரும்பாலும் கேப்பிட்ட பேசுகிற மாதிரி தான் என்ன அப்போது ஃபோன் எடுத்து என்ன ஃபோன் எடுத்து என்ன ராஜா அப்படின்னா எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு அது எப்பயும் கேட்குற பழக்கம் அவர் இங்கேயாவது ஜெர்மனியில் இருப்பார் நம்மளான கட்டிகிட்டே இருப்பார் என்ன எங்கே இருக்கீங்க ஏன்னா அவர் என்னமோ நம்ம கூட வட்டத்துனா வந்துடுறாரு என்ன நான் சொன்னேன் இந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா இந்த வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னாருதான் இவர் நேரத்துக்கு வரேங்கிறாரு சரி இங்கேயாவது ஈஸியாக இல்லைங்க போயிட்டு வராது போகிறதுக்கு போகிறப்ப அப்படி எட்டி பார்த்துட்டு போகணும் வராது போகிறதுக்கு நினச்சிருந்தா பார்த்தா யாரும் இல்லை ப பைலட்டு கிடையாது செக்யூரிட்டி கிடையாது டிரைவர் வரல பிஏ வரல யாரும் வரல கார் அவரே ஓட்டிகிட்டு வராது நான் வந்து பால்களில் நின்றுட்டுருக்கேன் அங்கே காரை ஓட்டியா இருக்கேன் அவர் மட்டும் நடந்து வராரு ஆனால் வந்துட்டு மேலே வந்துட்டு என்ன என்ன ராஜா இங்கேண்ணா சரி வாங்க உட்காருங்க உட்கார்ணா அது ரொம்ப பரபர பரபரன்னு வர பேசுவாரா நான் என்ன என் உட்கார் முதல் என்னன்னு சொல்லுது அப்படின்னா இங்கே தான் ஈஸியாக ஒரு ஃபங்க்ஷனாக ரிசப்ஷனாக எதுக்கும் வந்தீங்களா அப்படின்னு இல்லை இல்லை வீட்டில் தான் வரேன் நாளைக்கு புத்தக வெளியிட்டு விழா இருக்குது அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்கப்படையா வந்தேன் எத்தனை மணிக்கு ராத்திரி ஒம்பது முக்கால் மணிக்கு நான் என்ன ஒட்டி ஒன்றும் செய்யணும்ப்பா எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு இல்லை இல்லைண்ணே என் பொறுப்பு இருக்கலை நான் வந்து கேட்கணும்ல என்ன செய்யணுன்ட்டு அப்படின்னு அதனால அவ்வளவு நான் என் மனைவிட்டு சொன்னேன் இந்த மாதிரி அவருடைய தந்தையார் அது என்ன சொல்லுவார் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னாக்க அது வந்து என் பையன் இல்லை உன் பையன் ராஜா பற்றி அந்த மாதிரி கிட்ட சொன்னேன் ராஜா வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டுக்கிறாப்புல அப்படின்னு அவ்வளவு ஒரு நிகழ்ச்சியாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு அது அதே மாதிரி நம்ம துணை துணை முதலமைச்சர் வந்து எனக்கு நல்லா இங்கே நினைவு இருக்கிறது நம்ம தேர்தல் தடவை தேர்தல் முடிந்த பிறகு நன்றி சொல்வதற்காக வீட்டுக்கு வந்தார் வீட்டுக்கு வந்துட்டு என்ன என்கிட்ட நன்றிலாம் சொல்லிட்டு அதை பேசியிருந்துட்டு கீழே இறங்கி போனார் போனவர் என்ன பண்ணார் காரில் ஏற போகும்போது திருப்பி மறுபடியும் கதவு தந்துட்டு மேலே வந்தார் வந்துட்டு என்ட்ட சொன்னார் இது மாதிரி நீங்கள் வந்து வேற எங்கேயும் வெளிநாட்டெலாம் இப்போ பயணம் பார்க்க போய் இருக்க போகிற மாதிரி கேள்விப்பட்டேன் நான் நீங்கள் அந்த போகக்கூடாது எங்களோட தான் நீங்கள் பயணிக்கணும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னாரு நான் சிரிச்சுட்டேன் சரிங்க சரிங்கன்னு மது சொல்கிறாங்க ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்களா அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் முதலமைச்சர் எனக்கு அழைத்து வரைத்து மாதிரி தம்பி சொன்னாங்களா அவங்கள்ட்ட அப்படின்னாரு ஆமாம் அப்படின்னா சரி வாங்க பேசுவோம் அப்படின்னாரு அப்படி ஆரம்பிக்க ஆரம்பித்த பயணம் தான் இப்போ இருக்கிற அந்த தமிழ்நாடு துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அந்த வகையில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் இன்னை நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள இயலவில்லை என்றாலும் கூட அவர்கள் என்னை எப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு ம மரியாதையை அளித்து மிகப்பெரிய கௌரவத்தை அளித்து மிகப்பெரிய வாய்ப்புகளை அளித்து அது மாதிரி எல்லோரும் நான் வந்து குறிப்பிட இப்போ நான் ராஜா அப்படி நடத்திட்டார்னு சொன்னேன் மாதிரி நம்ம துணை அவர்கள் எப்படி இருந்துக்கிட்டார்கள் சொல்கிறேன் முதலமைச்சரும் அப்படி தான் என்ன அந்த வகையில் அவர்களுக்கு எல்லோருக்கும் நான் இன்னைக்கு இன்னைக்கு நன்றி இது வரைக்கும் நான் நன்றியும் சொன்னதில்லை இருந்தாலும் அவர் எல்லோருக்கும் எனது நன்றியை இந்த நிகழ்வின் வயதாக ஏன்னா அவர் போது தானே சொல்லணும் இருக்கும்போது சொன்னோம்னாக்கா நாங்கள் சரி என்ன பண்ண சொன்ன மாதிரி ஏதாவது அசம்பிளியில் சீட்டு கேட்க போராம இருக்கு நமக்குலாம் அந்த பகுதியும் கிடையாது பட் அது சரி அப்போ சரி அப்போ அது ஈவன் ஆயிடுச்சு என்ன அதனால் அவர்கள் எல்லோருக்கும் இந்த நிகழ்வின் மூலமாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வுக்கு வந்து எல்லோரும் வந்து வந்திருக்குறீங்க ஓட்டியாக தனித்தனியாக பேர் சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்கு அது வந்து உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து எல்லா நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க ஊர்களில் இருந்து இதற்காக பயணம் செய்தவர்களெல்லாம் அறிவேன் நான் அவர்கள் எல்லோருக்கும் எனக்கு நன்றி ரொம்ப ஒரு நிகழ்வான தருணம் அப்புறம் என்ன அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நன்றி நன்றி நன்றி